அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில என்ன பார்க்க இருக்கிறோம்னா, ஒரு காவல் நிலைய பொறுப்பு அலுவலர் அல்லது விசாரணை அலுவலர் ஒரு வழக்கை எப்படி புலன் விசாரணை செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏற்கனவே பொதுமக்கள் காவல் நிலையத்தில் எப்படி புகார் அளிக்கணும், அந்த புகார் மனு மீது எப்படி முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படணும், அப்படி முதல் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யலைன்னா யாருக்கு மேல்முறையீடு செய்யணும், எந்த சட்டப்பிரிவின் கீழ் முதல் மேல்முறையீடு செய்யணும்னு ஒரு வீடியோ பார்த்தோம். அடுத்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்த பின்பு கைதிகளை, குற்றவாளிகளை, குற்றம் சாட்டப்பட்ட நபர்களை எப்படி கைது செய்யணும் அப்படின்னு ஒரு வீடியோல பார்த்தோம். அடுத்து மூணாவது ஒரு வீடியோல கைது செய்த நபர்களை எப்படி சோதனை செய்யணும், சோதனை செஞ்சு எப்படி அவங்கள ரிமாண்ட் செய்யணும், நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோக்கள் பார்க்காத நபர்கள் இதுக்கான அனைத்து தகவலோடும் அதோடைய வீடியோ லிங்க்கும் சேர்த்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இதுபோல் வீடியோக்களை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. பல வீடியோக்கள் நம்ம பார்க்கலாம், சட்டம் சார்ந்த வீடியோக்கள் பார்க்கலாம். ஓகேவா? இன்றைய இப்ப பாத்தீங்கன்னா பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு P N S S ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு நூத்தி எழுபத்தி நாலுல பெயிலபிள் செக்ஷன் இருக்கக்கூடிய ஒரு வழக்கு, அதாவது ஒரு சிறு வழக்குகள் இருக்கு. அந்த வழக்குலயே யாராச்சும் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா புகார் மனு கொடுத்தாங்கன்னா அதை புலன் விசாரணை செய்யலாம் அந்த விசாரணை அலுவலர். அடுத்து பிரிவு நூத்தி எழுபத்தி அஞ்சின் படி நான் பெயிலபிள் செக்ஷன் ஒரு அஃபென்ஸ் நடந்துருச்சு, பிணையில் விடத்தகாத குற்றம் நடந்திருக்கு அப்படின்னா அந்த ஒரு வழக்குலையும் குற்றவியல் நடுவருடைய கட்டளை இல்லாமல், ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் மேஜிஸ்ட்ரேட்டுடைய அனுமதி இல்லாமல் அந்த விசாரணை அலுவலர் புலன் விசாரணை செய்யலாம். இந்த புலன் விசாரணையில நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கலாம். ஒரு காவல் அந்த புலன் விசாரணை அலுவலர் நினைச்சாருன்னா என்ன வேணாலும் பண்ணலாம், அதுதான் இதுல இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பிரிவு நூத்தி எழுபத்தி ஆறு உட்பிரிவு ஒண்ணு ஆவின் படி புலன் விசாரணை அலுவலர் புலன் விசாரணைக்கான போதுமான காரணம் இல்ல சார், இந்த ஒரு வழக்கு இருக்கு, இதுல புலன் விசாரணை செய்யறதுக்கு எந்த விதமான காரணம் இல்ல, போதுமான காரணம் இல்ல, அதனால இதுல புலன் விசாரணை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு காவல் நிலைய ஆணையர் போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் ஐநூத்தி அறுபத்தி ரெண்டின் படி அவர் புலன் விசாரணையை மறுக்கலாம். அப்படி என்னென்ன காரணங்களுக்காக மறுக்கலாம் அப்படின்னா, சிறு சிறு திருட்டு, ரெண்டாவது உரிமையியல் பிரச்சனைகள், சொத்து பிரச்சனை, ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா அடிச்சுக்கிறாங்க, காயமடைஞ்சவர் என்ன பண்றாரு, சார் நாங்க சமரசம் செய்ய போறோம் அப்படின்னு சொன்னாருன்னா அந்த மாதிரி வழக்குகளுக்கு புலன் விசாரணை செய்ய தேவையில்லை. அதுக்கடுத்து பாருங்க, பிரிவு நூத்தி எழுபத்தி ஏழின் படி ஏற்கனவே வந்து பிரிவு நூத்தி எழுபத்தி அஞ்சுல குற்றவியல் நடுவருடைய அனுமதி இல்லாம ஒரு நான் பெயிலபிள் செக்ஷன், அதாவது பிணையில் விடத்தகாத குற்றத்திற்கு விசாரணை அலுவலர் புலன் விசாரணை செய்யலாம்னு பார்த்தோம். அப்படி புலன் விசாரணை செய்யக்கூடிய வழக்குகளில் அந்த குற்றம் தொடர்பான காரணங்களை அந்த புலன் விசாரணை அலுவலர் ஒரு அறிக்கையாக தயார் செய்யணும். அந்த சார்ஜ் ஷீட் மாதிரி அந்த பார்வை மகசூர் ஒண்ணு தயார் பண்ணுவாங்க, குற்றப்பத்திரிகை என்று சொல்லக்கூடிய சார்ஜ் ஷீட் ஒண்ணு தயார் பண்ணுவாங்க. இப்படி ஒரு அறிக்கையாக தயார் செய்யணும். அந்த அறிக்கையில நல்லா கேட்டுக்கோங்க, இதுதான் மெயின் பாயிண்ட். அந்த அறிக்கையில விசாரணை செஞ்சு ஒரு அறிக்கை தயார் செய்யும் போது ஏற்கனவே மனுதாரர் கொடுத்த புகார் வந்து திட்டமிட்டு பொய் புகார் இல்ல, வேண்டுமென்றே இவர் மேல புகார் கொடுத்திருக்கிறாரு, இல்ல இவர் மீது ஒரு வன்மம் இருக்கு அவருக்கு, அந்த வன்மத்தாலேயே பொய் புகார் கொடுத்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு விசாரணையில் தெரிய வந்தால் அந்த விசாரணை அலுவலர் என்ன பண்ணணும், அந்த இறுதி அறிக்கையில மனுதாரர் மீது பொய் புகார் கொடுத்த மனுதாரர் மீது நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா, நடவடிக்கை எடுக்கணும்னா எந்த வகையான நடவடிக்கை எடுக்கணும், இல்லைன்னா ஏன் நடவடிக்கை எடுக்கல என்பதை அந்த இறுதி அறிக்கையில குறிப்பிடணும். கட்டாயம் பொய் புகார் கொடுக்கக்கூடிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். எடுத்தால் சரியாக அந்த விசாரணை அலுவலர்கள் எடுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் பொய் புகார்கள் யாரும் கொடுக்க முன் வர மாட்டாங்க. இதனால் நிரபராதிகள் காப்பாற்றப்படுவாங்க. இதை இது இந்த நடவடிக்கை எடுக்கிறதே இல்லை. அது எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கல. பொய் புகாரா தள்ளுபடி பண்றாங்க. கூப்பிட்டு நடவடிக்கை எடுங்க, அவங்க மேல ஒரு எஃப்ஐஆர் போடுங்க பொய் புகார் கொடுத்தாங்கன்னு சொல்லி. இதை எல்லாரும் கட்டாயம் கடைபிடிக்கணும். அடுத்து ஒண்ணு பாருங்க, பிரிவு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு உட்பிரிவு ஒன்னின் படி அந்த புலன் விசாரணை அலுவலர் புலன் விசாரணை முடிஞ்சு எவ்வகையான நடவடிக்கைகள் எடுக்க போறோம், எந்த மாதிரி புலன் விசாரணை செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத அந்த காவல் நிலையத்தில் பராமரிக்கக்கூடிய வழக்கு நாட்குறிப்பு என்று சொல்லக்கூடிய படிவம் எழுபத்தி நாலில் அவரு குறிப்பு எழுதி வைக்கணும். வழக்கு நாட்குறிப்புல இது அந்த பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு உட்பிரிவு ஒண்ணு மட்டும் சொல்லல, போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் சொல்லுது. காவல் நிலைய ஆணைகள் எண் ஐநூத்தி அறுபத்தி ஏழுல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு, வழக்கு நாட்குறிப்பு இருக்கணும். நீங்க பொய் வழக்கு உங்க மேல பதியப்பட்டிருக்குன்னா கட்டாயம் நீங்க என்ன பண்ணலாம்னா இந்த வழக்கு நாட்குறிப்பை ஆர்டிஐல நீங்க வாங்கலாம். தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி வழக்கு நாட்குறிப்பை வாங்கலாம். வழக்கு நாட்குறிப்பு, பொது நாட்குறிப்பு எல்லாமே வாங்கலாம். ரெண்டாவது பாருங்க, தமிழ்நாடு காவல் நிலைய ஆணையம் ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு உட்பிரிவு ஒன்னின் படி புலன் விசாரணை அலுவலர் புலன் விசாரணையை நேர்மையாகவும் நடுநிலையாகவும் ஒருவருக்கு சாதகமாகவும் ஒருவருக்கு பாதகமாகவும் விசாரணை செய்யக்கூடாது. இல்ல உங்களுக்கு அந்த மாதிரி வந்து ஒரு விசாரணையில வந்து ஒருவர் சாதகமா பண்றாரு அப்படின்னா தாராளமாக நீங்க ஆஹ் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கண்காணிப்பாளருக்கு நீங்க மேல்முறையீடு செய்யலாம். மேல்முறையீடுல தெளிவாக குறிப்பிடலாம். தமிழ்நாடு காவல் நிலைய ஆணையன் ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு உட்பிரிவு ஒன்னின் படி விசாரணை அலுவலர் மனுதாரருக்கு சாதகமாகவும் எனக்கு பாதகமாகவும் செயல்படுறாரு, ஆகையால் எனக்கு அவருடைய விசாரணையில் திருப்தி இல்லைன்னு நீங்க மேல்முறையீடு போகலாம். அடுத்து பாருங்க, காவல் நிலைய ஆணையன் ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு உட்பிரிவு ரெண்டின் படி எதிரெதிர் வழக்கு, இதை நல்லா கேட்டுக்கோங்க. இந்த எதிரெதிர் வழக்கு எதுல வரும் அப்படின்னா சிவில் வழக்குல ரெண்டு பேரும் பிரச்சனை பெட்டிஷன் கொடுப்போம். அப்ப என்ன பண்ணுவாங்க, இங்க வா ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் புகார் பண்ண கூட ரெண்டு பேர் மேலையும் எஃப்ஐஆர் போட்டு விட்டுரு, ரெண்டு பேரும் நீதிமன்றத்துல போச்சு, இல்ல ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குருவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, நீயும் வா நீயும் வா புகார் மனு கொடு, ரெண்டு பேர் மேலேயும் எஃப்ஐஆர், ரெண்டு பேருமே நீதிமன்றத்துல போய் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி எதிரெதிர் வழக்குகள், அந்த எதிரெதிர் வழக்குகளை புலன் விசாரணை செய்து எந்த வழக்கில் உண்மைத்தன்மை இருக்கிறதோ அந்த வழக்கிற்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலாம். நல்லா கேட்டுக்கோங்க, தமிழ்நாடு காவல் நிலைய ஆணையர் ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு உட்பிரிவு ரெண்டின் படி எதிரெதிர் வழக்குகளில் அந்த புலன் விசாரணை அலுவலர் புலன் விசாரணை செய்து எதில் உண்மைத்தன்மை இருக்கிறதோ அதை அவர் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலாம். அல்லது இரண்டுலையுமே உண்மைத்தன்மை இல்ல பொய் புகார் அப்படின்னா ரெண்டையுமே அவர் தள்ளுபடி செய்யலாம். தள்ளுபடி செஞ்சுட்டு அடுத்து என்ன செய்யணும்னு பாருங்க. தள்ளுபடி மட்டும் செஞ்சா போதாது. காவல் நிலைய ஆணையன் ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு உட்பிரிவு மூணின் படி எதிரெதிர் வழக்குகளை புலன் விசாரணை செய்யறாரு பாத்தீங்களா. புலன் விசாரணை செஞ்சு எதில் உண்மைத்தன்மை இருக்கிறதோ அதுக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறாரு. இல்ல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாம பொய் புகார்னா தள்ளுபடி செய்யறாரு பாத்தீங்களா. இதை காவல் நிலையத்தில் பராமரிக்கக்கூடிய படிவம் தொண்ணூறில் எழுதி அறிவிப்பாக அந்த மனுதாரர் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த முறையீட்டாளர்கள் அவங்ககிட்ட கொடுக்கணும். இந்த ரெண்டுமே பொய் புகாரு, நான் தள்ளுபடி பண்ணிட்டேன், உன்னோட உண்மைத்தன்மை இருக்கா, நீ மேல்முறையீடு போ, இல்ல நீதிமன்றத்துல போய் அந்த எஃப்ஐஆர் டைரக்ஷன் வாங்கிட்டு வா, நீ கொடுத்த எவிடன்ஸை வச்சு பார்த்தா ரெண்டுமே பொய் வழக்கு அப்படின்னு சொல்லி தள்ளுபடி பண்ணலாம். தள்ளுபடி பண்ணிட்டு அதுல தொண்ணூறு படிவம் தொண்ணூறுல அவரு எழுதி வைக்கணும். ரெண்டாவது பாருங்க, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு நூத்தி தொண்ணூத்தி மூணின் படி குற்ற வழக்கின் புலனாய்வு முடிந்தவுடன் புலன் விசாரணை அலுவலர் போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டின் படி இறுதி அறிக்கையை படிவம் எண்பத்தி ஒன்பதில் குற்றத்துறை நடுவருக்கு அனுப்பணும். நல்லா கேட்டுக்கோங்க, அவருக்கு ஏற்கனவே நூத்தி எழுபத்தி அஞ்சின் படி புலன் விசாரணை செய்யறதுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதன்படி அவர் அதிகார புலன் விசாரணை செஞ்சுட்டே வராரு. உண்மைத்தன்மை இருந்தா அவரு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றாரு. பொய் புகார்னா அதை தள்ளுபடி பண்றாரு. அது எல்லாமே அவருக்கு இருக்கு. அடுத்து தள்ளு அந்த பொய் புகார் கொடுத்தவர் மேல நான் நடவடிக்கை எடுக்கணுமா எடுக்க கூடாதுங்கிறத அவரு தீர்மானம் செஞ்சு அந்த இறுதி அறிக்கையில எழுதணும். மூணாவது என்னன்னு பாருங்க, அந்த காவல் நிலைய ஆணையர் ஐ அறுநூத்தி ஐம்பத்தி எட்டின் படி இறுதி அறிக்கையாக படிவம் எண்பத்தி ஒன்பது தயார் பண்ணி அதை லோக்கல் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் குற்றத்துறை நடுவருக்கு அனுப்பணும். இப்படிவம் பொய் வழக்கு என்பதற்காக இது வந்து எங்கெல்லாம் நான் எந்தெந்த மாதிரி வழக்குகளுக்கு அனுப்புறாங்க படிவம் எண்பத்தி ஒன்பதுன்னு பாத்தீங்கன்னா பொய் வழக்குக்கு அனுப்புறாங்க. ரெண்டாவது, சில வழக்குகளை எங்களால துப்பு துணக்க முடியல, இதுல புலன் விசாரணை செய்ய முடியல அப்படிங்கிற வழக்குக்கும் அந்த வழக்கை க்ளோஸ் பண்றதுக்காக முற்றாக்கம் செய்வதற்காக அனுப்புறாங்க. இந்த படிவம் எண்பத்தி ஒன்பது. நீங்க இந்த மாதிரி ஒரு ஆர்டிஐ பயன்படுத்தக்கூடிய ஆர்வலராக இருந்தா இதுல இந்த படிவம் எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு, இந்த எண்பத்தி ஒன்பது இந்த மாதிரி படிவத்தெல்லாம் நீங்க கேட்டு வாங்கலாம். அடுத்து பாருங்க, மெயினா இதுதான் மெயின். ஒரு வழக்குல ஒரு காவல் நிலையத்துல எப்படி அவரு புலன் விசாரணை அலுவலர் செயல்படணும், எந்த வழக்குக்கு விரைந்து செயல்படணும் அப்படின்னா பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு நூத்தி தொண்ணூத்தி நாலு உட்பிரிவு மூணு மற்றும் குடியியல் உரிமை பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு உட்பிரிவு மூணு மற்றும் நாலின் கீழ் ஒரு மனித உரிமை மீறல்கள், ஒரு பிசிஆர் வழக்கு, அதான் என்ன சொல்லுவாங்க ப்ரொடெக்ஷன் ஆஃப் சிவில் ரைட்ஸ், அந்த குடியியல் உரிமை பாதுகாப்பு சட்டம்னா ப்ரொடெக்ஷன் ஆஃப் சிவில் ரைட்ஸ். ஏற்கனவே இது மாதிரி இதை பத்தி ஒரு காணொலியில பார்த்தோம், அதுவும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த வழக்குகளில் போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சின் படி உடனடியாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யணும். முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்சு அதோடன் விரைவு அறிக்கை, நம்ம என்ன பார்ப்போம், குற்றப்பத்திரிகை பார்த்தோம், இறுதி அறிக்கையில பார்த்தோம். விரைவு அறிக்கைன்னு ஒரு அறிக்கை இருக்கு. அந்த விரைவு அறிக்கை தயார் செஞ்சு மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு உடனடியாக அனுப்பணும். இதுதான் அந்த புலன் விசாரணை அலுவலருடைய வேலை. எப்படி புலன் விசாரணை செய்யணும் என்பது சட்டத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இனி ஒரு சட்டத்துல பார்ப்போம், என்ன என்ன சட்டப்பிரிவின்படி காவல் அலுவலர்கள் செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.